நூலை வெளியிட இருக்கின்ற மாண்புமிகு சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும்படி நூலாசிரியர் மரியாதைக்குரிய டாக்டர் சிவபாலன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சிறப்பு செய்தவருக்கும் சிறப்பு ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததாக தமிழ்நாட்டின் முதல் பெண் இயன்முறை மருத்துவர் டாக்டர் மிஸ் மேரி சிதம்பரம் அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி டாக்டர் சிவபாலன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உங்கள் கரவொலிகளோடு. தமிழ்நாட்டின் முதல் பெண் இயன்முறை மருத்துவ மாணவர் மருத்துவர் நன்றி. அடுத்ததாக இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டிசம்பர் 3 இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் TMN Deepak அவர்களுக்கு சிறப்பு செய்யும்படி நூலாசிரியர் இளவேனில் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி. அடுத்ததாக இந்த விழாவை முன்னிலை தாங்கி இருக்கக்கூடிய மூத்த இயன்முறை மருத்துவர் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய மருத்துவர் எஸ் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்ய நூலாசிரியர் இயன்முறை மருத்துவர் இளவேனில் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் கரவொலிகளோடு.
நன்றி. அடுத்ததாக
பெருமதிப்பிற்குரிய டாக்டர் சிவபாலன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்முறை மருத்துவத்தின் வரலாறு குறித்து ஒரு புத்தகம் வெளியிடப்படுவது என்பது உண்மையில் வரவேற்க தகுந்த ஒன்று, பாராட்டுக்குரியதும் கூட. இயன்முறை மருத்துவம் எந்த அளவுக்கு அவசியமானது என்பதை நம்முடைய பேராசிரியர் தீபக் அவர்கள் இங்கே மிகுந்த நெகிழ்ச்சியோடு உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் அவசியம், இந்த புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்கள், இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்திகள் அனைவரையும் சென்றடைய வேண்டியதென்பது அவசியமான ஒன்று. இது ஏதோ மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே தேவையான ஒன்று என்று யாரும் கருத வேண்டியதில்லை. மனிதர்கள் அனைவருக்குமே, எல்லா தரப்பு வயதினருக்குமே, குறிப்பாக குழந்தைகள் தொடங்கி குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் அவசியம் குறித்தும் இது குறித்தான செய்திகளை அறிந்து கொள்வது என்பதும் அவசியமானது. தினந்தோறும் நடைப்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு தெரியும், தினந்தோறும் நடந்து கொண்டே இருப்பார்கள். அந்த கை கால்கள் எல்லாம் விரைத்து போய் கட்டி போயிருக்கும். இந்த ஸ்ட்ரெச் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விதமான அதை செய்யவில்லை என்றாலும் அல்லது இயன்முறை மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெறவில்லை என்றாலும் பிறகு நீண்ட நாள் நடப்பது என்பதே கடினம். எனவே தொடர்ச்சியாக இந்த இயன்முறை மருத்துவர்களின் ஆலோசனை பெறுவதும் அதற்கான மருத்துவத்தை பெற்றுக்கொள்வதும் அவசியமானது. 2004 அக்டோபர் 17ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய விபத்தொன்றில் நான் சிக்கி திருச்சியில் என்னுடைய காரும் எதிரில் வந்த கண்டெய்னர் லாரியும் மோதி பெரிய அளவிலான விபத்தை எதிர்நோக்க நேர்ந்தது. அந்த விபத்தின் போது என்னுடன் என் காரில் பயணித்த ஒரு சக தோழர் ஜம்புலிங்கம் என்கின்ற ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திலேயே மறைந்து போனார். அந்த விபத்தில் எனக்கு மிகப்பெரிய அளவிலான காயம், தலையில் பெரிய விபத்து, நெற்றி பிளந்து எப்போதும் கூட அதற்கான ஸ்கார் இருக்கும். என்னுடைய வலதுகால் மூட்டு ஒரு 7-8 துண்டுகளாக நொறுங்கிவிட்டது. இந்த நிலையில் அன்றைக்கு மருத்துவர்கள் எல்லாம் எனக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் திருச்சியில் இருந்த காவேரியாக இருந்தாலும் அல்லது சென்னையில் இருக்கிற மியாட் மருத்துவர் மோகன்தாஸாக இருந்தாலும் இவர்கள் எல்லாரும் கூட சொன்னது, இனிமேல் நீ வாழ்நாள் முழுவதும் வேகமாக ஓட முடியாது, சம்மணமிட்டு உட்கார முடியாது என்று சொன்னார்கள்.
நான் தொடர்ந்து எடுத்த முயற்சிகள், பயிற்சிகள், அதாவது இயன்முறை மருத்துவம் என்று சொல்லக்கூடிய பிசியோதெரபிஸ்ட் அவரின் மூலம் நான் பெற்ற ஆலோசனைகள், அவரின் மூலம் நான் பெற்ற பயிற்சிகள், சரியாக அந்த விபத்து நடந்த 2 ஆண்டு காலத்தில் எந்த மருத்துவர் நீ இனிமேல் சம்மணமிட்டு உட்கார முடியாது என்று சொன்னாரோ அவரின் முன் சர்வாங்காசனமும் பத்மாசனமும் போட்டு காட்டி என்னுடைய இந்த பயிற்சியின் விளைவால் நடந்த விஷயத்தை காட்டினேன். உண்மையிலே அதிர்ந்து போனார். நீங்கள் தரையில் உட்கார முடியாது என்று சொன்னோம், ஆனால் பத்மாசனம் போடுகிறீர்கள், பெரிய முயற்சி என்று பாராட்டினார். அந்த திருச்சி காவேரி மருத்துவமனை மிகப்பெரிய அளவிலான இன்றைக்கு மருத்துவ கட்டமை பெற்றிருக்கிற மருத்துவமனை. அங்கிருக்கிற மருத்துவர் தான் என்னை சொன்னார், நீ நீண்ட நாள் வேகமாக ஓட முடியாது என்றார்கள். ஒரு சிறப்பு என்னவென்றால், அதே மருத்துவ நிர்வாகம் தற்போது ஆண்டுதோறும் மாரத்தான் போட்டியை நடத்துகிறார்கள். நான் அந்த மருத்துவமனை நடத்திய மாரத்தான்களில் மட்டும் 4 முறை 21 கிலோமீட்டர் தூரத்தை ஓடி கடந்து அந்த மருத்துவ நிர்வாகத்தின் பதக்கத்தை பெற்றிருக்கிறேன். ஆக இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளிலும் ஓடுவதை என்னுடைய பழக்கமாக கொண்டிருக்கிறேன். ஓடி முடித்துவிட்டு இது எல்லோரும் செய்ய வேண்டும், இளைஞர்களிடையே உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை தொடர்ந்து என்னுடைய சமூக வலைதளத்தின் வாயிலாக பதிவிட்டு வருகிறேன். இதுவரை கடந்த வாரம் தொடங்கி கடந்த வாரம் வரை ஒரு 10-11 ஆண்டுகளில் 160 முறை மாரத்தான் ஓடியிருக்கிறேன், 21 கிலோமீட்டர் தூரத்தில். இதை சொல்வதற்கு காரணம், ஒரு 60 வயதை கடந்த 54 வயதில் தொடங்கி இன்றைக்கு 65 வருடங்களுக்கு 65 வயதுக்குள் ஒரு 11 வருடங்களில் 160 மாரத்தான் ஓடி முடித்தவன் என்கின்ற அளவில் உலக அளவிலான சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கிறேன். இதற்காக ஒரு மதிப்புறு முனைவர் பட்டமும் கூட பெற்றிருக்கிறேன். இப்படி இந்த ஓடுவதாலேயே இவ்வளவு சிறப்புகள் கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு பிரதானமான காரணம் என் பின்னால் இருக்கிற ஒரு பிசியோதெரபிஸ்ட். இதை யாரும் மறுக்கவே முடியாது. எனக்கு தினந்தோறும் நான் செய்கிற பயிற்சிகளுக்கு தொடர்ச்சியாக எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற அந்த இயன்முறை மருத்துவம் எனக்கு இந்த அளவுக்கு வாய்ப்பை தந்து கொண்டிருக்கிறது. இன்றும் கூட தினந்தோறும் ஒரு 10 முதல் 15 கிலோமீட்டர் தூரம் ஓடினாலும் நடந்தாலும் தான் எனக்கு அன்றைய பொழுது விடிந்ததாகவும் முடிந்ததாகவும் இருக்கும். அந்த வகையில் இன்று காலை கூட ஒரு 12 கிலோமீட்டர் தூரம் நடந்து ஓடியும் இருக்கிறேன். இது எதனால் சாத்தியப்பட்டது என்றால், சாத்தியப்பட்டதற்கு முழு காரணம் நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல இதற்கு பின்னணியில் ஒரு பிசியோதெரபிஸ்ட் இருப்பது, பிசியோதெரப்பி செய்து கொள்வது என்பதுதான் ஒரு மிக முக்கியமான காரணம். இங்கே கூட பெருமதிப்புக்குரிய மருத்துவர் நம்முடைய கிருஷ்ணசாமி வந்திருக்கிறார். அவர் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு ஒரு 10 ஆண்டு காலம் இயன்முறை மருத்துவம் பார்த்தவர் என்பது ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலம் வரை 94 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவில் நடைப்பயிற்சியை மேற்கொள்வதும் யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வதும் தொடர்ச்சியாக இயன்முறை மருத்துவத்தின் உதவியோடு அவர் மிக நீண்ட காலம், ஒரு நூற்றாண்டு காலம் இச்சமூகத்தில் வாழ்ந்து பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார் என்றால் இதுவெல்லாம் அதற்கு பின்னணியாகவும் இருந்திருக்கிறது. நோயாளிகளுடைய நோயின் பாதிப்பிலிருந்து எளிதில் மீள்வதற்கு இந்த இயன்முறை சிகிச்சை மிகப்பெரிய அளவிலான பங்காற்றி வருகிறது.